ஹாய் வணக்கம். டிஃபனுக்கு சூப்பரான சைட் டிஷ்ஷு பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை. இது எதுக்கு வேணால் ட்ரை பண்ணலாம். இது வந்து கேபேஜ் குருமா ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு முறையாவது. கண்டிப்பாக அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப செய்வீங்க. தேவையான பொருள்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. வெங்காயம், கோஸு, ஒரு பச்சை மிளகா, தக்காளி, பட்டை லவங்கம் வந்து தாளிக்கிறதுக்கு, அந்த பட்டை லவங்கம் வந்து அரைக்கிறதுக்கு, சோம்பு, கால் மூடி தேங்காய், ஒரு கைப்பிடி வறுத்த வேர்க்கடலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ ஃபஸ்ட்டு மசாலா க்ரியேட் பண்ணிடலாம். அந்த கால் மூடி தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டாச்சு. ஒரு பச்சை மிளகாவை உடச்சி போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி வேர்க்கடலை, இந்த மசாலா ஐட்டம் பட்டை, லவங்கம், கல்பாசி, சோம்பு, ஒரு 25 போல் புதினா இலைகள், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சிடலாம். பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு சோம்பு, சீரகம், பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, கல்பாசி இதெல்லாம் போட்டிருக்கேன். எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, இதெல்லாமே நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூனுக்கு அதிகமாக கரம் மசாலா. எல்லாத்தையும் இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அந்த கோஸ் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இந்த மசாலாலாம் இதோட நல்லா கோட்டானதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலாவை இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பு சேர்த்து குக்கரை மூடி 2 விசில் விட்டிங்கன்னா சூப்பரான கிரேவி ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லா டிஃபன் ஐட்டத்துக்கும் நல்லாயிருக்கும். சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசைக்கு ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நன்றி.